Audio Jungle.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேமியா உப்மா எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சேமியா நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். வறுத்து எடுத்துக்கிட்டால் தான் நீங்கள் வந்து சமைக்கும் போது அது அடி பிடிக்காமையோ இல்லை கெட்டியாகாமையோ இருக்கும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்ப நேரம் நான் வறுக்கலை, கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்து நான் இதை ஓரமாக வச்சுக்கிறேன். இப்போ அதே கடாயில் நான் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பயிறு சேர்த்துக்கிறேன். இப்போது கடலப்பயிர் கொஞ்சம் கலர் மாறினதும் நம்ம இப்போ வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், இது கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா இதையும் பீஸ் பீஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதங்க விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நான் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. நான் பார்த்துக்கிட்டே வதக்கி விட்டுட்டே இருங்க. ஏன்னா தீஞ்சிட்டா கலர் சேஞ்ச் ஆனால் அது வந்து நல்லா இருக்காது. நான் ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நீங்கள் ஐயில் வச்சு இந்த தண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு சேமியாவை எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். இது நல்லா கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடலாம். 2 நிமிஷம் கழித்து நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இதில் நான் 1 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றிக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உப்புமா, அதனால தான். அதுவும் இல்லாமல் ஒட்டிக்கிட்டு வராது, கெட்டியாகவும் வராது, நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான் நெய் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம்.
இப்போ இதை மறுபடியும் நான் தட்டு போட்டு மூடி கொஞ்சம் இன்னும் 2 நிமிஷம் நான் வந்து இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முக்கியமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.